பிரான்ஸ்ல ஜாப் கிடைக்கணும்னா கண்டிப்பா பிரெஞ்சு தெரியுமா அண்ட் உங்களோட லெவல் ஆஃப் பிரெஞ்சு என்னன்னு கேட்டிருந்தீங்கல்ல, நான் பதில் சொல்லிடுறேன். இங்க இங்கிலீஷ் வச்சே சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல எனக்கும் ஆசைதான். பட் ரியாலிட்டி அது கிடையவே கிடையாது. கண்டிப்பா பிரெஞ்சு தேவை. ரொம்ப அப்படியே நேட்டிவ் பிரெஞ்சு அளவுக்கு பேசணும்னு இல்ல, அந்த மினிமம் லெவலை நம்ம கத்துக்கிட்டு ஓரளவுக்கு கான்வர்சேஷன் மேக் பண்ற அளவுக்கு இருந்தாலே போதும், டெஃபினட்டா நம்மள அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அண்ட் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஜாப்ஸும் இருக்கு, but that highly depends on the demand. Demand அதிகமா இருக்கு அண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கும் ஸ்கில்ஸ் இருக்குன்னா பிரெஞ்சு கம்பெனிஸே டைரக்டா இந்தியன்ஸை ரெக்ரூட் பண்றாங்க, அந்த மாதிரியும் இருக்குது. பட் அவங்க வேலையில இங்கிலீஷ் பேசினாலும் இப்ப இந்த சின்ன சின்ன அட்மின் ஒர்க், அப்புறம் இங்க இருக்கிற மக்களோட சோஷியலைஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதுக்கு தான் நான் அப்பப்ப சொல்லுவேன், நீங்க பிரான்ஸ்க்கு வரணும்னு நினைக்கிறீங்க இல்ல இந்தியால இருந்துகிட்டே பிரான்ஸ் ஜாப் தேடுறீங்கன்னா கண்டிப்பா போயிட்டு ஒரு ஆஃப்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணுங்க. ஆன்லைன் கிளாஸ் நான் ப்ரிஃபர் பண்ணவே மாட்டேன். இந்த பேசிக் லெவல் படிக்கணும்னா ஆஃப்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணுங்க. உங்களோட டியூட்டர் இங்கிலீஷ் இல்ல தமிழ் ஸ்பீக்கிங் டியூட்டரா ஒன்னு செலக்ட் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. இங்க வந்ததுக்கு அப்புறமா மக்களோட பேச பேச நம்மளுக்குமே பிரெஞ்சு வந்துடும். இப்ப என்னோட ஆபீஸ்ல எல்லாருமே வந்து இங்கிலீஷ் பேச மாட்டாங்க, என்னோட ஹெச்ஆர் இங்கிலீஷ் பேச மாட்டாங்க. Because அவங்களுக்கு இங்கிலீஷ் பேசணுன்ற எந்த ஒரு அவசியமும் இல்ல. அதுவும் இல்லாம கம்மியா தான் தெரியும். சோ கொஞ்சம் வெக்கப்படுவாங்க அது பேசுறதுக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட போயிட்டு நம்ம இங்கிலீஷ்ல எல்லாம் பேசினா அது நல்லா இருக்காது இல்லையா? அதனாலதான் சொல்றேன், கண்டிப்பா பிரெஞ்சு தேவை.